கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செஞ்சேரி ஜெப வீட்டின் சார்பாக இதோ இந்த யூடியூப்ல, Facebookல, லைவ்ல பார்க்கிற உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில். இந்த எழுப்புதல் உபவாச ஜெபம் கர்த்தரால உண்டாக்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை உடுமலைப்பேட்டையில துவங்கின இந்த எழுப்புதல் உபவாச ஜெபம் ஒரு சில காரணங்களால நாங்க ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம், தடையா இருந்தது. கர்த்தர் சொன்னாரு, நீ நான் உனக்கு கொடுத்த ஸ்தலத்துல நீ இப்ப இந்த ஊழியத்தை நிறைவேற்றுன்னு சொல்லி, குறிப்பா லைவ் சர்வீஸ். அதனால இன்னைக்கு நீங்களும் நானும் இணைந்து நல்லா ஆராதித்தோம். அதே போல நல்ல ஜெப குறிப்புகளை கேட்டு அதிகமா நம்ம தேசத்துக்காக ஜெபித்தோம். இறுதியா நமக்காக ஜெபித்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ சாட்சி நிறைந்த ஒரு எழுப்புதலுக்காக வார்த்தைகளை நாம் கேட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட என்ன வார்த்தை, என்ன தலைப்பு அப்படின்னா, ஏன் நான் கர்த்தரோடு இணைந்து வாழணும், நம்ம ஏன் கர்த்தரோடு இசைந்து இருக்கணும், அதுதான் கேள்வி. பாஸ்டர்மார்கள் ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, கர்த்தரோடு இசைந்து வாழுங்க, கர்த்தரோடு இசைந்து வாழுங்க, ஏசப்பாவோட ஒன்றி வாழணுமா? அதனாலதான் கேட்கிறேன், ஏன் நாம் ஆண்டவரோடு வாழ வேண்டும், ஏன் நான் கர்த்தரோடு வாழ வேண்டும்? ஹல்லேலூயா. வசனம் இப்படியே சொல்லுகிறது பாருங்க, மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசி கேட்கலாம். முதல்ல எடுத்தவங்க வாசிங்க.
என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான்,
என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான்,
என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான்.
என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். ஹல்லேலூயா. இந்த வசனம் புரியுதுங்களா? என்ன சொல்ல வர்றார் ஆண்டவர்னு? இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை பெருசாவே நம்ம மனசுல பதியாது. முதல் காரியம் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னோட சேராதவன் என்ன செய்யறானா, எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறானா, விரோதியா இருக்கிறான்.
விரோதியாயிருக்கிறான்.
சரி, இயேசு கிறிஸ்துவுக்கு யார் விரோதி சொல்லுங்களேன்? ஏசப்பாக்கு யார் விரோதி? பிசாசு, பொல்லாத சாத்தான். பிதாவாகிய தேவனுடைய மகிமையில அவன் வீற்றிருக்க நினைத்து தள்ளப்பட்டவன். அது வேற யாரும் இல்ல, தேவதூதன் தான். தேவதூதன், தள்ளப்பட்ட தேவதூதன் தான் இன்னைக்கு பிசாசா நிக்கிறான். என்னைக்கு கர்த்தருக்கு நிகராய் நம்ம நிக்கணும்னு சொல்லி தோணுதோ அதுதான் பிசாசு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்பவுமே என்னை விட்டு தள்ளி நிக்கிறான் ஒரு பையன், ஒரு பிள்ளை அப்படின்னா எனக்கு விரோதியாய் பிசாசு மாத்திடுவான். அதனாலதான் சொல்றது, நீங்க கிறிஸ்துவுக்குள்ளாக வளர வேண்டும்.
கிறிஸ்துவினுடைய அன்பிற்குள்ளாக நீங்க வந்துடணும். இல்லைன்னா பாவம் பண்ண வச்சிருவான் பிசாசு. உங்களை பாவம் பண்ண வச்சிருவான், தேவையில்லாததை பார்க்க வச்சிருவான், தேவையில்லாத கேட்க வச்சிருவான், தேவையில்லாததை பேச வச்சிருவான், தேவையில்லாத காரியத்தை சிந்திக்க வச்சிருவான். தேவையில்லாதது அப்படின்னாலே கர்த்தருக்கு பிடிக்காததுன்னு அர்த்தம். ஏசப்பா எதை பார்க்கணும், எதை பார்க்க கூடாது, எதை கேட்கணும், எதை கேட்க கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை சிந்திக்கணும், எதை சிந்திக்க கூடாதுங்கிறதெல்லாம் இந்த வேத புஸ்தகத்துல எழுதி வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும் போதுதான் ஆண்டவர் சொல்றாரு, என் கூட இல்லாத எந்த மனுஷனும் எனக்கு விரோதியா பிசாசு மாத்திருவான், எனக்கு விரோதியாயிருவான். சோதோம் கொமோரா தேசம் கர்த்தராலே அழிக்கப்பட்டது. எப்படிங்க? அக்கினியினாலே சுட்டரித்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருமே கர்த்தருக்குள்ள இல்ல. ஆனா ஆபிரகாம் கர்த்தருக்குள்ள இருக்கிறார். லோத்து அங்க தேசத்தில் வாழ்ந்ததுனால லோத்துடைய குடும்பம் தப்பிக்கப்பட்டது ஆபிரகாமின் நிமித்தம். ஆனா மத்தவங்க எல்லாம் தப்பிக்கப்படல. அப்படி அப்படியே கல் மழை, அப்படியே அக்கினி ஸ்தம்பம் இறங்குகிறது, சுட்டரிச்சிருச்சு. ஒரு செகண்ட்ல முடிஞ்சதுங்க அந்த தேசமே. கர்த்தர் அழிச்சிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னா அவங்க எல்லாம் வந்து கர்த்தருக்குள்ள இல்ல, தேவ சமூகத்துல இல்ல. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, எனக்குள்ள இல்லாதவன் எனக்கு விரோதியா மாறுறான். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாரு ஆண்டவர் அந்த பகுதியில, அந்த அதே வசனம்,
என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான்.
என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். ஃபர்ஸ்ட் ஆண்டவரோட நம்ம இசைஞ்சு வாழ்ந்துடணும், அவருக்கு விரோதியா மாற மாட்டோம், தப்பிச்சிடலாம். ரெண்டாவது கர்த்தர் கர்த்தருடைய சமூகத்துல சேர்க்கணும். இன்னைக்கு நிறைய பேர் சேர்க்காத கேட்டகரியில இருக்கிறோம். ரெண்டு பேரை பார்க்கலாம், கிறிஸ்தவ பிள்ளைகளுக்குள்ளதான் பார்க்க முடியும், வேற யாருக்கிட்டையும் பார்க்க முடியாது. என்னன்னா முதல் காரியம் பெற்றோர். இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல உட்கார்ந்து இருப்பாரு, சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வர கூட்டு வருவாங்க, சீஷர்கள் வந்து அதட்டுவாங்க. இயேசு சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு? சிறு பிள்ளைகளை இடத்துல வர தடை செய்யாதிருங்கள், ஏன்னா பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்போ சின்ன பிள்ளைகளை, வாலிப பசங்களை, வாலிப பிள்ளைகளை ஏசப்பா சமூகத்துல சேர்க்காதது யாருடைய தவறு அப்படின்னா பெற்றோருடைய தவறு தான். உங்க தப்பு தான், நம்ம தப்பு தான். ஹல்லேலூயா. ஒத்துக்கிறீங்களா, ஒத்துக்க மாட்டீங்களா? அதுதான் உண்மை. எப்படி தெரியுமா? சர்வசாதாரணமா நான் சொல்லல. இப்போ ஒரு ஜெப குறிப்பு நம்ம நடத்தணும் இன்னைக்கு. என்னன்னா, இப்போ எல்லாம் பார்த்தா பையனும் பிள்ளையும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க அம்மா அப்பாவை. எல்லா வீட்லயும் நடக்குது. ஆனா ரொம்ப மோசமாவும் தர குறைவாகவும் பேசுகிற பிள்ளைகளை நான் பார்த்து விட்டேன்.
பையன் அப்பாவை அடிக்க போறது, அடிச்சிடுறது, அம்மாவை அடிக்க போறது, அடிச்சிடுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறது. இது ஏசப்பாவுடைய பிள்ளைங்க வீட்டுல நடக்குது. நாங்க பார்த்துட்டோம், கேட்டுட்டோம். அதனால நான் சொல்றேன், யார் இதுக்கு காரணம் அப்படின்னா பிசாச காமிச்சிடுறாங்க பெற்றோர். பிசாசு என் பையனை அப்படியே ஆட்கொண்டு இருக்கிறான். ஆமா, பிசாசு ஆட்கொண்டுதான் இருக்கான், இல்லைன்னு சொல்லல. ஆனா வசனம் என்ன சொல்லுது? பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். இன்னைக்கு இந்த கதவை நம்ம லாக் பண்ணிட்டோம்னா அந்த நாய்க்குட்டி உள்ள வர முடியுமா? வரவே முடியாது. இந்த கதவை லாக் பண்ணலைன்னா தான் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமாவா இல்லைங்களா? அந்த மாதிரி பிசாசு நம்ம வாழ்க்கையில நுழையணும் அப்படின்னா நம்ம இடம் கொடுத்தாதான் நுழைவான். நம்ம இடம் கொடுத்தா நுழைய முடியாது. அப்ப இடம் கொடுக்கத்தக்கதாக பெற்றோர் பிள்ளைகளை வளர்த்திருக்கிறீர்கள், அதுதான் உண்மை. என்ன செஞ்சிடணும்? இத்தனூண்டு இருக்கும் போதே ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணுன்னு கத்து கொடுக்கணும். அவங்க முன்னாடி நம்ம ஜெபிக்கணும். ஜெபம்னா என்ன பாப்பா? நீங்க தான் பேசினா ஆரம்பிச்சிடணும்ல, விடக்கூடாதுல்ல. அவன் தான் வந்து ஒன்னும் சரியா வரல, அவனை அவனுக்காக நல்லா ஜெபிக்கணும், அவனை விடக்கூடாது இயேசுவின் நாமத்தினால. இவன் பேச ஆரம்பிச்சுட்டா நீ அடுத்தது அடுத்த யாஸ்மின் மாதிரி வந்துடணும். அல்லேலூயா. இவ அடுத்த வீட்டுக்கு போயிட்டான்னா யார் நமக்கு இங்க வந்து வர்ஷிப் பண்றது? ஆமென். ஏன்னா இங்க இருக்க பொம்பளை பிள்ளைகள் ஓடிடும் டக் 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 டக்குன்னு. அடுத்த சந்ததி எழுப்பி இருக்கிறார் ஆண்டவர். பாருங்க, இந்த சின்ன பிள்ளை முன்னாடி எஸ்தர் சிஸ்டர் ஜெபிக்கணும், முழங்கால் போடணும், ஏசப்பான்னு சொல்லி கையை உயர்த்தணும். இந்த பிள்ளை கவனிக்கும், இந்த தம்பி கவனிப்பான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை உங்க குழந்தைங்க Watch பண்ணுவாங்க. பார்த்துட்டு அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் நீங்க முதல் செய்ய வேண்டிய காரியமே. அதை விட்டுட்டு ஜெபம் பண்ணு, சண்டே கிளாஸுக்கு போ, பைபிள் வாசி அப்படி சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. பூனை குட்டியவே பார்த்துருக்கிறீங்களா? இந்த குட்டிகளுக்கு சொல்லி எல்லாம் கொடுக்காது. அந்த பெரிய பூனை என்ன செய்யுதோ அந்த குட்டி பூனை அதை பார்த்துட்டு அப்படியே செய்யும். ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது, பாருங்க கூடு கிட்ட பாக்குது, அவ்வளவுதான். அப்ப என்னைக்குமே அப்பாவும் அம்மாவும் பிள்ளைகளுக்கு நீங்க மாதிரியாய் முதல்ல இருந்தாதான் அந்த பிள்ளை கற்றுக்கொள்ளும். ரெண்டாவது, செல்லம் கொடுக்க கூடாது. அல்லேலூயா. குறிப்பா எதுல செல்லம் கொடுக்க கூடாதுன்னா, ஜெபம் பண்றதுலயும் கர்த்தருடைய வசனத்தை வாசிப்பதிலையும் செல்லம் கொடுக்கவே கூடாது. பைபிள் வாங்கி கொடுத்துடணும். பைபிள் வாங்கி கொடுத்து பைபிள் படிச்சியா? தினமும் எத்தனை வசனம் வாசிச்ச? ஒரு அஞ்சு வசனமாவது வாசிச்சியா? எங்க சொல்லு பாப்போம். கேக்குறீங்களா? கேட்கணும். நீங்க செய்யல, பிள்ளைகளை செய்ய வைங்க.
புரிஞ்சுதுங்களா? நான் உங்க பிள்ளைகளுக்காக பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்க இடத்துல பேசி கொண்டிருக்கிறார். நீங்க செய்யணும். ஒரு சில வீட்டுல இப்ப பிடிக்க முடியல. பிரவீனுக்காக நம்ம ஜெபிக்கிறோம், யஷ்வந்துக்காக ஜெபிக்கிறோம், பிடிக்க முடியல. ஏன் தெரியுமா? பெருசாயிட்டாங்க. ஆனா இங்க ரெண்டும் சபையில எப்படி இருக்குங்க? குட்டியா இருக்குது. நம்ம செய்யணும். ஹல்லேலூயா. இத செஞ்சா, எஸ் எஸ் செஞ்சா பெரிய ஆசீர்வாதம். அஞ்சுல விளையாது, ஐம்பதுல விளையாதுன்னு வாங்க. ஆனா அஞ்சையும் ஐம்பதையும் உருவாக்குறது ஆண்டவர் தான். பிரவீனுக்காக ஊக்கமா ஜெபிக்கும் போது கர்த்தர் வளைச்சிருவார், யஸ்வந்த கொண்டு வந்துருவார். ஆமென். இன்னைக்கு பார்த்தேன், இப்படி போனா யோசிச்சேன், ஒரு நாள் வருவேன், அந்த விசுவாசம் எனக்கு இருக்குது, கர்த்தர் கொண்டு வருவார். பிரவீன் என்னை பார்த்தா அப்படியே சலாம் போட்டு போயிருவாரு. ஆனா தம்பி நீ வருவ ஒரு நாள். ஒருத்தரையும் விடுறது கூடாது. அப்ப விதையை நம்ம போடணுங்க. No pain no gain. நமக்கு வலிச்சாதான் பெரிய ஆசீர்வாதம் பார்க்க முடியும். பிள்ளைகளுக்குள்ள நீங்க பைபிள் வாசிப்போம், ஜெபத்தையும் கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய காரியங்களை ஆண்டவர் கொண்டு வந்துருவார் ஆசீர்வாதத்தை. அப்ப எங்க நடக்குது அப்படின்னா, நீங்க அந்த வசனத்துக்குள்ள கொண்டு வரலன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது பெற்றோரை கனம் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லி. அல்லேலூயா. அதை நீங்க முதல்ல தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு நம்ம அதை தான் பார்க்க போறோம். எடுத்தவங்க வாசிக்கலாம். எபேசியர் எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை வாசிக்க கேட்கலாம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள்.
எபேசியர் ஆறாம் அதிகாரம் பக்கம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது.
ஆமா.
பக்கம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்,
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்.
இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும்
உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும்
பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும்
பூமியிலே உங்களுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும்
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக
உன் தகப்பனையும் உன் தாயவும் கனம் பண்ணுவாயாக.
என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது.
ஆமா, இதுதான் முதலாம் கற்பனை. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பாருங்க, இங்க ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ன என்ன ரெண்டு பாயிண்ட் இருக்கு. உங்களுக்கு ஒரு நன்மை வேணும்னா பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, வாலிப பசங்க, வாலிப பிள்ளைங்க, குட்டி பிள்ளைகளை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும்னா கர்த்தருக்குள்ள என்ன செய்யணுமா? பெற்றோருக்கு கனம் பண்ணணுமா. ஃபர்ஸ்ட் நன்மை வேணும்னா, இங்க எங்க செக் பாயிண்ட் வைக்கிறாரு தெரியுமா? நன்மை வேணும்னா. இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது, நூறு வயசு வரைக்கும் நான் நல்லா வாழணும்னு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆசை இருக்கும். இருக்கா? இல்லைங்க, சீக்கிரம் போயிடணும். ஒரு சில பேர் பார்த்தா நாம சீக்கிரம் போயிடணுங்க அப்படின்ட்டுருவாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு பாத்துன்னு வச்சுக்கோங்களேன், நூறு வயசு வரைக்கும் நான் நின்றணும், நூறு வயது வரைக்கும் செஞ்சுரி போட்டுறணும். ஆண்டவர் கொடுத்திருப்பது நூத்தி இருபது வயசு வரைக்கும் கேரண்டி கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம தான் வந்து சரியில்லாம எழுபது அறுபது ஐம்பதுலயே உயர்றோம். ஏன்னா நம்ம வந்து நம்முடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லை. சரி, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், நம்ம நிறைய தடவை பேசியிருப்போம் அதை பத்தி, உணவு முறை வாழ்க்கை முறையை குறித்து. ஆனா இங்க என்ன ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பாயிண்ட், உங்களுடைய வாழ்நாள் நீடிச்சிருக்கணும்னா விரும்புறீங்களா? எப்படி வருங்க? வாழ்நாள் நீடித்திருக்கணும்னா நீங்க என்ன செய்யணுமாமா, உங்க அப்பாவையும் அம்மாவையும் கனம் பண்ணணும். ஹல்லேலூயா. சிம்பிளா ஏசப்பா சொல்றாரு. முதல்ல என் வாழ்க்கையில நல்ல சம்பளம் வாங்கணும், நல்ல Dress போடணும், நல்ல ஷூ போடணும், நல்ல பேக் வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும். ஆசை இருக்கா? ஆசை இருக்கா? நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், நல்லது நடக்கணும்னு ஆசை இருக்கா? இந்த நல்லது நடக்கணும்னா நீங்க என்ன செய்யணுமாமா, உங்க அப்பாவுக்கும் அம்மாவையும் கனம் பண்ணணும். சும்மாவெல்லாம் ஆண்டவர் கொடுக்க மாட்டார். இலவசமா நீ நம்ம வந்து பெற்றுக்கொள்வதனால எந்த ஒரு பாக்கியமும் உண்டாகாது. ஹல்லேலூயா. நம்ம நம்ம ஊர்ல இலவசமா கொடுத்து நம்மளை கெடுத்து வச்சிருக்காங்க நிறைய பேர். ஆனா ஏசப்பா இலவசமா எதையும் கொடுக்க மாட்டாரு, விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். நீங்க நன்மை பெற்றுக்கொள்வதற்கு நல்ல வேலை வேணுமா? நல்ல ஒரு சம்பள உயர்வு வேணுமா? நல்ல ஆரோக்கியம் எனக்கு வேணும், நல்ல நான் அழகா இருக்கணும். ஹல்லேலூயா. பாயிண்ட் வந்துட்டோமா? ஆமென். நல்ல அழகா இருக்கணும் இல்லையா? முகம் கிளியர் அழகா இருக்கும் இல்லையா? முகம் கிளியரா இருக்கணும். ஏதாவது பிம்பிள் அந்த மாதிரி வந்துடக்கூடாது, முகம் ரொம்ப கிளியரா இருக்கணும். அப்படின்னா ஏசப்பா சொல்றாரு, உன் பெத்தவங்களை கனம் பண்ண, நான் உனக்கு நன்மையும் செய்வேன். ரெண்டாவது தான் எங்க ஆண்டவர் சொல்ற, என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும்னா நீ பெத்தவங்களுக்கு கனம் கொடு. உன்னை பெத்தாங்க பாரு அப்பாவும் அம்மாவும், அவங்களை கனம் பண்ணு, உன் வாழ்நாள் நீடிச்சிருக்கும். இன்னைக்கு கனம் பண்ணாத பிள்ளைங்க ரொம்ப மோசமாய் ஆண்டவர் விடுறாரு. ஆனா உச்சக்கட்ட நிலைமைக்கு அப்பாவையும் அம்மாவையும் கெட்ட வார்த்தை பேசி கை நீட்டி அடிச்சுட்டா ஆயுசுனால புடுங்கிடுறாரு. அம்மா அப்பா உயிரோடு இருப்பாங்க, இந்த பையன் இப்ப இல்ல, அந்த பிள்ளை போயிரும். இன்னைக்கு அந்த குழவி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். நேன்சி இப்படி வந்துரு.
முக்கியமான பாத்திரத்தை பேசும்போது அந்த குழவி வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. சரி, ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க கேட்கணும்பா, இதெல்லாம் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏசப்பாவை பெற்றோரை கனம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படி அழகான ஒரு ஆண்டவர் பாத்தீங்களா? அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உங்க பிள்ளைகளை வசனத்துக்குள்ள வளர்க்கணும். இதெல்லாம் வசனத்துலதான் எழுதி போட்டிருக்கு. இந்த பாயிண்ட் எல்லாம் வசனத்தின்படிதான் எழுதி போட்டிருக்கு. நீங்க வசனத்தின்படி வாழ்ந்துட்டாலே நீங்க நன்மையை பெற்றுக்கொள்ளுவீங்க, நீடி ஆயுசாங்களை பெற்றுக்கொள்ளுவீங்க. நான் சொன்னது போல கனம் கொடுக்காத பிள்ளைகளை அப்படியே ஆண்டவர் தூக்கிடுறாரு, பிசாசு கையில கொடுத்து தூக்கிடுறாரு. அப்பாவும் அம்மாவும் அடிச்சுக்கிறாங்க, நாங்க போக வேண்டிய வயசுல என் பையன் போயிட்டானே, என் பிள்ளை போயிட்டானே, ஏன் நடக்குது அப்படின்னு அவன் கனம் கொடுக்கல. ஆனா பெத்த மனம் பித்துங்கிறன்னு சொல்லுவாங்கல்ல, பிள்ளை மனம் கல்லு, அந்த மாதிரி பெத்தவங்க அழுதுட்டு கிடக்குறாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, நியாயாதிபதி பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ரொம்ப ஓவரா போச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கிடுவாரு. ஒரு மனுஷன் அந்த மாதிரிதான். இரவு இரவுல நல்ல திடகாத்திரமான ஒரு மனிதர், அப்பாவையும் அம்மாவையும் மதிக்கவே மாட்டார். குடும்பத்திலேயே ஒன்றி வாழ்வது கிடையாது. மனைவி மேல சந்தேகம், பிள்ளை மேல பயங்கரமான ஒரு வெறுப்பு. டெய்லி வந்து குடிச்சுக்கிட்டு வரும்போதெல்லாம் வந்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து அசிங்க அசிங்கமா பேசி, இடையில யாராவது வந்து மனைவியை பேசும்போதோ இல்ல பிள்ளைய பேசும்போதோ தடுக்க வந்தாங்கன்னா அப்பான்னு கூட பார்க்காம அம்மான்னு கூட பார்க்காம கை நீட்டுகிற ஒரு அனுபவம் ஒரு மனிதனுக்கு இருந்தது. பயங்கர மோசம். ஊர் ஜனங்கள்லாம் சொல்லி பார்த்தாங்க, ஒன்னும் நடக்கல. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஸ்டேஷன்ல உட்கார வச்சாங்க, ஒண்ணுமே நடக்கல. இன்னும் வெறுப்பு ஜாஸ்தியாச்சு. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி மனுஷனுக்கு ஒரு சபை மாறவே இல்லை. ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் காலையில எழுந்து மனைவி பையனை வந்து எழுப்பி ஸ்கூலுக்கு கிளம்புடா அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் அப்படியே உட்கார்ந்து ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க வீட்டுக்கு முன்னாடி. தாத்தா பாட்டி எந்திரிச்சாச்சு, மனைவி எந்திரிச்சாச்சு, பையன் எந்திரிச்சிட்டான். ஆனா கணவர் எந்திரிக்கல. காலையில என்னடான்னு சொல்லி எழுப்பி பார்த்துருக்குறாங்க, அந்த மனுஷன் எந்திரிக்கவே இல்லை. அவங்க நினைச்சிருக்காங்க ஃபுல் மப்பு போல இருக்கு அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க பையன் வந்து பார்த்துட்டு, அப்பாவுடைய வயிறு அம்மா பெருசாகவே மாட்டேங்குதுமா. ஏன்னா அந்த பையன் அப்பப்போ விளையாடுவான் போல இருக்கு. அந்த வயிறு பெருசா தூங்கும் போது மூச்சு விடுவோம், வயிறு பெருசாகும் இல்லைங்களா, குறையும் இல்லையா, அதை பாக்குறான் அவன். இவங்க யாரும் கவனிக்கல, எப்ப பார்த்தாலும் நடக்கிற சம்பவம் தானே அப்படின்னு.
இந்த பையன் கண்டுபிடிச்சிட்டான், ஏதோ வயிறே ஒன்னும் ஆட மாட்டேங்குதே அப்படின்னு. அவன் கண்டுபிடிக்கல, சும்மா விளையாட்டுக்கு சொல்றான். அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் போய் பாக்குறாங்க, இரவுலயே உயிர் பிரித்து விட்டது, மூச்சு பேச்சே இல்லாம. ஆண்டு சொல்றாரு, இந்த உலகத்துல ஒரு மனுஷனுடைய ஆரம்பமும் முடிவும் அவர் அறிந்திருக்கிறார். எப்படின்னு பாத்தீங்களா? இந்த முடிவு தாங்க ஒவ்வொரு காரியத்துக்கு நடக்குது. இதை வேண்டாம்னா இந்த ஆயுசு நாட்கள் பெருகணும்னா கனம் பண்ணி ஆகணும். இன்னைக்கு நம்ம தான் நம்ம பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள வளர்க்காதுன்னா அந்த கனம் கொடுக்கிற பிள்ளைங்க, ஐயோ என் பையன் பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், பிள்ளை பேச்ச கேட்க மாட்டேங்கிறான்னா நீங்க வசனத்தின்படி உங்க பிள்ளைகளை கொண்டு வரவில்லை, சபைக்குள்ள கொண்டு வரல, கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்க்கல. இதுதான் காரியம். இதை செய்யாதபடிக்கு நாம் இருப்போமானால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. சரி, கனம் கொடுக்கறது என்னங்க அர்த்தம்? அதுக்கு போவோம். மரியாதை வேற. அந்த கனத்தை குறிச்சு ஆண்டவர் என்ன பேசுறாரு பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் மூன்றுல இருந்து வாசி கேட்கலாம். மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரம் மூணு நாலு அஞ்சு ஆறு.
பதினஞ்சு.
மூணு நாலு அஞ்சு ஆறு.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொலை கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே.
கொல்லப்பட வேண்டும் என்றும் ம்
நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தக தன் தகப்பனையாவது தன் தாயாவது கனம் பண்ணாமற் போனாலும் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று போதித்து உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள்.
ம் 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 பாருங்க, இது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. என்னன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் செய்ய வேண்டிய கனம் மறந்து போயிடுறாங்க. ஆரம்பத்துல யாஸ்மினும் பிரின்சியும் எப்படி இருந்திருப்பாங்க பிறக்கும் போது?
குட்டிய
குட்டியா இருக்கிறதெல்லாம் சரி, நாலு கால்ல தவழ்ந்திருப்பாங்க. ஆமாவா இல்லைங்களா? நாலு கால்ல தவழ்ந்த பிள்ளைகள் இரண்டு காலுக்கு மாறுவாங்க. இரண்டு காலுக்கு மாறினோன்னு அப்பவும் கொஞ்சம் சுதாரமா நீங்க என்ன செய்வீங்க, பார்த்துட்டே இருப்பீங்க. கொஞ்சம் நல்லா திடகாத்திரமா நடந்து ஓடும் போது நீங்க விட்டுருவீங்க. இப்போ கவலையே இல்லை இல்லையா? அவ போயிருவாங்க பஸ், வந்துருவாங்க பஸ். ஏன்னா அவ போறது வர்றதை நீங்க பார்த்துட்டீங்க. மனுஷனுடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா, நீங்க நாலு கால்ல ஆரம்பிச்சு ரெண்டு கால்ல மாறி அப்புறம் ஒத்த கால்ல நின்னு சண்டை போட்டு சாதிச்சு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் என்ன நடக்கும் தெரியுமா? ரெண்டு காலா மாறும், அப்புறம் அது மூணு காலா மாறும். மூணு கால்ல எது குறிக்குது?
குச்சி.
குச்சி.
ஒரு சில பேருக்கு இது நாலு காலா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு காலா மாறும். அந்த ஸ்டிக் பாத்துருக்கிறீங்களா? அந்த கைப்பிடி ஒண்ணு இரும்புல செஞ்சிருப்பாங்க, அதுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு கால் இருக்கு, நமக்கு ரெண்டு கால் இருக்குது. அதை பிடிச்சு நடக்கிற காலம் வரும். இன்னும் போக போக தவழ்ந்து போகிற நாட்களும் உருவாகும். இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. அப்போ எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்குங்க, நமக்கும் ஒரு காலம் இருக்கிறது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அதுதான் வசனம் சொல்லுது. அதை நம்ம என்னைக்கும் மறக்கவே கூடாதுங்க. பெற்றோரை கனம் பண்றது அப்படின்னா இங்க வசனத்துல ஆண்டவர் தெளிவா போட்டிருக்கிறாரு. பெருசா வளர்ந்த பிறகு, நல்ல உயர்ந்த ஸ்தானத்துக்குள்ள வந்த பிறகு நிறைய பேருடைய ட்ரெண்டா என்னன்னு தெரியல மாறி போச்சு. உனக்கு எதாவது தேவையாமா, இந்த காசு வச்சுக்கோ வாங்கிக்கோ. அப்பா அம்மாவும் இந்த குட்டி பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கும் போது என்ன செய்வாங்க? காசை கொடுத்து நீ போய் வாங்கிட்டு வா, நீ போய் உனக்கு தேவையானதை வாங்கிக்கோன்னு சொல்லுவாங்களா? சொல்றீங்களா? இப்ப கூட ஒரு சில பேரை பாத்துன்னு வச்சுக்கோங்களேன், யாஸ்மின் மாதிரி பெருசானதுக்கு அப்புறமும் கூட நான் பாக்குறேன், அம்மாவும் அப்பாவும் போகணும், அவங்களுக்கு செலக்ட் பண்ண தெரியாது. போய் அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் வேணும்னா அவங்க எடுத்து தருவாங்க. இது உங்க வீட்டுல ஓடுதா? ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? பெற்றோருக்கு காசை கொடுத்தா போதும்னு நினைச்சுக்கிறீங்க. இது கனமா? இது கனம் அல்ல. உங்களை அப்படி அவங்க நடத்தலையே, காசை கொடுத்து உங்களை அனுப்பலையே, கூட கைய பிடிச்சு கூட்டிட்டு போறாங்களே, ஆட்டோல கூட்டிட்டு போயிருக்கிறாங்களே, பஸ்ல கூட்டிட்டு போயிருக்கிறாங்களே. நீங்க ஓரத்துல போகும்போது உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க? தள்ளி ரோட்டுக்கு அந்த பக்கம் நடத்தி அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வாகனத்துக்கு நேரா கடந்து போறாங்களே. ஆனா நீங்க என்ன செஞ்சிடுறீங்க? வயது முதிர்ந்த நாட்கள் வரும்போதும் கூட ஆஸ்பத்திரியா நீயே போய்க்க, இந்த காசு வேணாம், இந்த காசை கொடுத்து எது வேணாலும் வாங்கி வாங்கி நினைச்சிடறோம். இல்ல, வாங்க முடியாது, சாபம். நான் சொல்லுகிறேன், நீ சாபத்தை வாங்கி கொண்டு இருக்கிற உன்னுடைய பெற்றோர். அதாவது இப்ப கூட பாருங்க, யாஸ்மின் அடிக்கடி வந்து ட்ரிப் போடுறா, அவளே போய் அட்மிஷன் போட முடியுமா? அப்பாவோ இல்ல அம்மாவோ கூட அண்ணன். அன்னைக்கு லாஸ்டா ஒரு தடவை அண்ணன் வந்தானா, யாரோ ஒருத்தரோடு இந்த வாலிப பிள்ளை, இவளுக்கு திடகாத்திரம் இருக்கு, ஞானம் இருக்கு, அறிவு இருக்கு, காலேஜ் தனியா போயிட்டு வரா, ஸ்கூலுக்கு தனியா போயிருக்கிறா, இனி அடுத்தது வேலைக்கு போறதுக்கு அனுபவம் இருக்கு. ஆனா இவளை கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. ஆனா வயது முதிர்ந்தவர்களை கூட்டிட்டு போவதற்கு ஆளே இல்லை. இது தப்பு. தப்பா ரைட்டுங்களா? உங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஒருத்தர் இருக்கும் போது வயது முதிர்ந்தவர்களை கூட்டிட்டு போறது உங்களுடைய பெரிய கடமைங்க, பெரிய கடமை. இதெல்லாம் வந்து நீங்க விதைக்கிறீங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்கு ஒரு நாள் அப்படி வரும்போது உங்க பிள்ளை என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு அதையே செய்வாங்க. நல்லது செஞ்சா நல்லது செய்வாங்க, கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். நாம் எதை செய்தோமோ அதுல ஒண்ணும் கூட்டாது, ஒண்ணும் குறையாது.
அவங்கள கூட்டிட்டு போங்க, காசை கொடுக்காதீங்க. அவங்களால முடிஞ்சா அவங்களே இலவசமான மருந்துகள் எல்லாம் இருக்கு இல்லையா, பாத்துருவாங்கல்ல. யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போகணும், கையை பிடிச்சுக்கணும். நடக்க முடியல, தத்தி தத்தி நடப்பாங்க, கோவப்படுறீங்க. நிறைய பிள்ளைங்க கோவப்படுவாங்க. என்ன அவங்க ட்ரெஸ்ஸ பிடிச்சி இழுத்துட்டா அவ்வளோ கோவம் வருது. ஏன் இழுக்கிறாங்க? அவங்க கை நழுவுறதுனாலதான் இழுக்கிறாங்க. ரெண்டாவது, எரிஞ்சு விழுகிறது மத்தவங்க முன்னாடி. அப்பா அம்மா கிட்ட பே அதாவது சவுண்டு உயர்த்தி பேசுறதே தப்பு. இது இப்ப இன்னும் மத்தவங்க முன்னாடி என்னமா சும்மா எப்பா, இதெல்லாம் வந்து ஆண்டவர் வந்து ஒரு நாள் கணக்கு கேட்பாரு. எப்ப தெரியுமா? நாம் எதை செய்தோமோ நம்முடைய பிள்ளையும் அதையே ரெண்டா செய்யும். நம்ம அப்ப உட்காந்து அழுவோம், அப்ப ஞாபகம் வரும், என் அம்மாவை நானு எடுத்தெறிஞ்சு பேசிட்டனே, எரிஞ்சு விழுந்தனே, எனக்கு இன்னைக்கு பாரு என் பையன் எல்லாத்துக்கு முன்னாடி எரிஞ்சு விழுகிறான். அப்ப ஞாபகம் வரும், கண்டிப்பா ஞாபகம் வரும். ஆண்டவர் அதை பார்க்காம விட மாட்டார். அதனாலதான் சொல்றேன், நீங்க கனம் பண்றதுல உண்மையா இருந்துக்குங்க. காசை கொடுத்துட்டு போகாதீங்க, கூட்டிட்டு போங்க. காசை கையில கொடுக்க வேண்டாம், நீங்க கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போயிட்டு நோய் பாதி நோய் மறைஞ்சு போயிருங்க. நீங்க கூட்டிட்டு போய் மருத்துவமனையில உட்கார்ந்து எல்லா காரியத்தை கேட்டுட்டு மாத்திரை வாங்கி கொடுத்து வர்ற வழியில ஒரு டீயோ காப்பியோ வேற எதுவுமே அவங்க பெருசா கேட்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. டீயோ காப்பியோ வாங்கி கொடுத்துட்டு வந்து வீட்டுல விட்டு பாருங்க, அவங்களுடைய பாதி பலவீனம் மறைஞ்சு போயிரும், நோய் மறைஞ்சு போயிரும். இதுதாங்க ஆசீர்வாதம். ஏசப்பா இதுல உங்களை எப்படி கனம் பண்ணுவார் தெரியுமா? நான் ஒரு பாட்டியை பார்த்தேன், தொண்ணூத்தி நான்கு வயது அந்த பாட்டிமாக்கு. அவங்களுக்கு மூணு பசங்க, ஆண் பிள்ளைங்க, ஒரு பெண் பிள்ளை இருக்கு. டிசம்பர் ஆச்சுன்னா அந்த நாலு மூணு ஆம்பளை பசங்க, இன்னொரு பொம்பளை பிள்ளை, எல்லாத்துக்கும் பேரங்குட்டியெல்லாம் பார்த்தாச்சு, கொள்ளு பேரனும் பார்த்தாச்சு அந்த பாட்டி. ஆனா டிசம்பர் மாசம் வந்தா எல்லாம் கூடிடுவாங்க, எந்த வெளியூர்ல இருந்தாலும் கூடிடுவாங்க. அப்படிப்பட்ட பாட்டிக்கு இப்பவும் வந்து தொண்ணூத்தி நாலு வயசுல சமைக்கிறாங்க. அவங்கள கை நடுக்கமெல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது தொண்ணூத்தி நாலு வயதுல. அவங்களுக்கு ஸ்டவ் வாங்கி கொடுக்கணும், ஸ்டவ் ரொம்ப இதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசங்க பிளான் பண்றாங்க, ஆம்பளை பசங்க. நான் பாக்குறேன் அந்த பசங்க பிளானிங் எப்படி தெரியுமா இருக்கு. இப்ப வந்து மூணு அடுக்கு வந்துருச்சுல்ல, அந்த பாட்டிமா வந்து ரெண்டு அடுக்கு ஸ்டவ்ல தான் ஆரம்பத்துல இருந்து பண்ணிருக்கிறாங்க. அந்த பசங்க பேசிக்கிறாங்க, நான் உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
ஏண்டா அம்மாக்கு மூணு அடுக்கு ஸ்டவ் வாங்கி கொடுத்துருவோமா? இப்பதான் வந்து நிறைய வந்திருக்குல்ல, அம்மா வந்து கொஞ்சம் உயரமான கால் வச்ச மாதிரி வாங்கிப்போம் அப்படின்னு பேசுறாங்க. இன்னொருத்தர் இருந்து என்னங்கிறாரு, கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம், அம்மாக்கு மறந்துடுவாங்க, ஒரு ஸ்டவ் பத்த வச்சுட்டு நடுவுல இருக்கிறது குட்டியா இருக்கும், அம்மா கவனிக்கலன்னு வச்சுக்கோங்க ஏதாவது விபத்து வந்துடும், வேண்டாம், அவங்களுக்கு பழக்கமான ரெண்டு ஸ்டவ்வே வாங்கி கொடுக்கலாம். கிளாஸ் ஸ்டவ் வாங்கி கொடுக்கலாமா இல்ல ஸ்டீல் வாங்கி கொடுக்கலாமா, டிஸ்கஷன் போகுது. அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுல அவங்க தீர்மானமா இருக்காங்க பசங்க. அல்லேலூயா. நான் அதை பார்த்த போது வியந்து போயிட்டேன். தொண்ணூத்தி நாலு வயசு அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல பெத்த பசங்க மூணு பேரு, அவங்களுக்கு பேரம்பேத்தி இருக்குது. யாரு பசங்களுக்கு பேரம்பேத்தி இருக்கானா அவங்க அம்மாவை அவ்வளவு அழகா கவனிச்சுக்கிறாங்க. ஆனா அந்த பாட்டி, நான் தான் இப்ப ஆன்லைன்ல போடணும், பிளிப்கார்ட்ல நான் தான் போடணும், போனை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறேன், எப்படா சொல்லுவாங்க போட்டு கிளம்பலான்னு, ஆர்டர் அதான் ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு. அந்த பாட்டி என்னை கூப்பிட்டு, தம்பி இவனுக்கு ஏதோ பேசிட்டு இருப்பானுங்க, நீங்க பாருங்க, ரொம்ப குறைவான விலையில ஏதாவது ஸ்டவ் இருந்தா பாருங்க தம்பி. நான் யோசிக்கிறேன், பசங்க எல்லாருமே பெரிய ஆளுகளா இருக்காங்க. ஹல்லேலூயா. பெத்த பசங்க எல்லாருமே உத்தியோகம் முடிஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, நல்ல பெரிய அந்தஸ்துல இருக்கிறாங்க. இந்த பாட்டி மட்டும் சும்மா வரல, ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல அவங்க கணவர் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனவர் மரித்து விட்டாரு, பென்ஷன் வருது, மாசம் பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் பென்ஷன் மட்டுமே இந்த பாட்டிக்கு வருது. ஆனா இந்த பாட்டி என்ன செய்யறாங்க,